அரியர் போடக்கூடிய ஸ்டேஜ் வந்துச்சுலா? பின்ன என்ன நினச்ச? பின்ன உனக்கு தான், நீ உன் அறிவில் தானடா கஷ்டம், அவங்களுக்கு என்ன கஷ்டம்? தன் பிள்ளைய வாழ வைக்கணுங்கிறது உங்கள் அப்பா எவ்வளோ கடன் பட்டாங்கிறது எனக்கு தெரியும். நீ அதை விளையாட்டாக நினச்சியா? அப்போ கால் வந்துட்டு வா, நீ மட்டும் போய். என்னண்ணா எதுவும் தப்பாக சொல்லுதானா? அவர் ஒன்றும் புரியலையே. அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா வந்திருக்கு, எங்கே தள்ளிவாங்க? இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் அப்ளிகேஷன் போட்டால் வேலைக்கு போயிருந்தியா? உன் நாலேஜ் அந்த ப்ராஜெக்ட்லாம் படிக்கக்கூடிய அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் உனக்கு இருக்கா? இருக்கா? ஆ, அப்படியா? ஸ்போக்கன் இங்கிலீஷ் நல்லா தெரியுமா?
மேனேஜ் பண்ணி.
மேனேஜ் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். நான் கம்பெனி வச்சுருக்கேன், இழுச்சு வாங்கினா அப்போ எப்படின்னு கேட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, நீ மட்டும். உனக்கு ஒரு வேலையை போட்டு தரேன். இப்போ ஒரு கம்பெனியில் இருக்குது, அது எங்கே உள்ளுன்னு கேட்போம். ஜப்பான் அமெரிக்கா தொடர்புள்ள ஒரு IT company இப்போ வந்து ப்ராஜெக்ட் நெட்டில் போட்டிருக்கான். அதில் நீ அப்ளிகேஷனை போடு. உனக்கு மந்த்லி 35,000 ரூபா சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ஒரு வருஷத்துக்குள்ளே அடுத்த கம்பெனியை போட்டு தரேன். நல்லா இருக்கும். என்னப்பா தம்பி கல்யாணம் முடிக்காண்டம்மா?
இன்னொரு அண்ணன், இன்னொரு பையன்
ஆ சரி சரி. இவனுக்கு நீ கல்யாணம் முடிச்சுக்கிறியா, அவன் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா நீ சேர்த்துக்கிடுவியா?
நம்ம தான் பார்த்து செய்யணும்.
என்னம்மா?
நம்ம தான் பார்த்து செய்யணும்.
ஆ சரி சரி. ஆவணி மாதத்துக்கு பிறகு மூத்தவனுக்கு வாழ்க்கையை தேடுங்க. அதுக்கு முன்னால் இவன் வந்து 2 கம்பெனியில் வேலைக்கு ஓகே ஆயிடுவான். சரியா? நல்லா இருக்கும். போயிட்டான். கரஸ்பாண்டன்ட்டில் வேறு எதுவும் படிக்க போறியா? அந்த அளவுக்கெல்லாம் ஓடாது. வாக்கா நேராவது. இந்த நல்லா இருங்க, சாப்பிட்டு போங்க. இவனை அப்ளிகேஷன் போட சொல்லி கிடைக்கும். முதல்ல வந்து ஒரு 6 மாதம் ஒரு கம்பெனியில் இருப்பான், நல்லா சரியில்லைன்னு வேறு கம்பெனிக்கு போவான். அது இவனுக்கு 15 வருஷம் இருக்கும். ஓகே
குடும்பம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தேத்துருவோம். வந்து அப்படி பணம் தானே வேணும். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு மலேசியா அண்ட் சிங்கப்பூர் யார் வர சொல்லுங்க. 3.25 ஆண்டுகளாக நம்முடைய பணம், நம்முடைய உழைப்பு, நமக்குன்னு உள்ள தொழில், இவைகள் எல்லாமே ஒரு காலத்தின் சுழற்சியால் நீக்கப்பட்டது.
போதாத காலத்தின் காரணத்தினால் உடல்நிலை கோளாறும் மனநிலைகள் பாதிப்பும் ஆகி அடுத்த கட்ட நடவடிக்கையை நம்மால் செய்ய முடியாதோ என்ற தாழ்வு மனப்பான்மையில் தள்ளப்பட்டு விட்டீர். இதுக்கு மனிதர்களால் எதுவும் குழப்பம் நடந்திருக்குமா, தீவினைகள் நடந்திருக்குமான்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலை. ஆனால் இது கிரகங்களின் சுழற்சியால் உருவானது தான். இப்போ அந்த நேரங்கள்லாம் மாறி உங்களை வாழ வைக்கக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு. உன் வீட்டில இருந்து பார்த்தேன், முருகப்பெருமான் இருக்காரு. எங்கப்பா இருக்காரு?
பத்துமலை.
பத்துமலை திரு முத்து திருக்குமரன். கால் வந்துவாங்க, வரலாம் பக்கத்தில். ஒரு இடத்துல இருந்து உனக்கு ஒரு பண உதவி கிடைக்கும். அது தெய்வத்தின் கருணையால் உனக்கு கிடைக்கும். அந்த பண உதவி உன்னை மனதால் தேற்றும். இந்த வைகாசிக்கு பிறகு நீ ஒரு தொழிலில் இணைந்து நீ நடத்தி வெற்றி அடைவாய். மன தளர்ச்சியை நீக்கி உங்களை காப்பாற்றி வாழ வச்சுட்டாங்க. வேற என்னப்பா வேணும்?
நிறைய பணம் வெளியில் கொடுத்துருக்கேன் நம்பி நண்பரை நம்பி.
அந்த பணங்கள்லாம் வந்தாச்சு. இந்த பணத்தை பேணும், அந்த பணம் வீடு வந்து சேரும். நல்லா இருக்கும்.
நன்றி.
புண்ணியம். ஆமாம், செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நடக்கும். பொறுமையாக இருங்கள். எஸ், நல்லா இருக்கும்.
நன்றி.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சிவகாசி வரம் வராங்களா? யானை முகத்தான். யாரம்மா நீ? உன் பிள்ளையா?
ஆமா, நான் மகா, இவ மருமகா.
பிள்ளை வர யாருக்கு வேணும்? உங்களுக்கு வேணும்.
ரெண்டு பேத்துக்குமே வேணும்
உங்களுக்கு உன் வீட்டுக்காரங்க.
சார். இருக்காங்க.
முதல்ல ஆம்பளை பையனுக்கு கொடுக்குமா, பொம்பளை பிள்ளைக்கு கொடுக்குமா?
ரெண்டு பேருக்கும் கொடுங்க சாமி.
ஒரு உத்தரவு தானே இருக்கு பராசக்தி. என்ன செய்யலாம்? இதில் பெங்களூரில் இருக்குது யாரு? கோயம்புத்தூரில் இருக்கு யாரு?
கோயம்புத்தூர்ல இருக்கிற மூத்தவன்
எங்கே இருக்கான் அவன்?
அவன் வரல.
நீ எங்கப்பா இருக்க?
சிவகாசி.
சிவகாசியில.
சிவகாசி. சரி, ஓகே. 1 2 3 4. பத்திரகாளி எங்கே இருக்கா?
எங்க ஊர்ல இருக்க.
இருக்காங்களா? நீ காலில் வந்துட்டு வா. நீ கொஞ்சம் அங்கே நின்று வாரேன்.
ஆ சரி.
வருத்தப்பட்டுறக்கூடாது உடனே.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
என்ன, நீ பௌர்ணமிக்கு வந்து குழந்தை வர வாங்கிக்கா.
சரிங்க ஐயா, சரிங்க.
நல்ல பிள்ளை. கண்ணாடியை கழட்டி இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா.
75% என்னைய நம்பி வந்திருக்க. 100க்கு 100% நம்பலை. தெய்வத்தால் எல்லாம் நடக்குங்கிற பரந்த மனப்பான்மையோட நீ வந்திருக்க. சரிண்ணா? ரெண்டரும் கால் வந்துட்டாங்க. அந்த மனதில் அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். சயின்டிஃபிக்காக எல்லா மைனஸும் இருக்குது. அடுத்து குழந்தை பிறக்கிறது எப்படி பிறக்கும், அதுக்குரிய காரணங்கள் நமக்கு தவறாக இருக்க, அதனால் அது ஒரு பெரிய அதிசயமாக தான் பிறக்கணும் அப்படிங்கிறது உன் உள்ளம். உண்மையா இல்லையா? உனக்கு குழந்தை பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறக்கும், காளீஸ்வரின்னு பேர் வைக்கணும். ரெண்டும் ஒன்று போல காலில் வந்துட்டுவாங்க. இன்னும் என்னைய 3 முறை பார்க்கும் பொழுதுதான் உன் கற்பத்தில் சக்தி கிடைக்கும். புரியுதா? அதுவரை என்னைய தியானம் பண்ணிக்கா, மனசுக்குள்ள வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சு வருவேன். இந்த வருஷ திருவிழாவில் அதிசயமாக உனக்கு கற்பம் சரணமாகும். அதே சிவகாசியில் அப்பா இருந்தால் எனக்கு என்ன,
திருநீர் திருநீர் திருநீர்
உங்கள் குடும்பத்தில் வந்தவங்க விபூதி வாங்கிக்காங்க,
திருநீர் திருநீர் வாங்கிக்கோப்பா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்,
சரிங்க சாமி.
எனக்கு உடல் நலம் நல்லா இருக்கணுங்கய்யா.
எல்லாம் நல்லாகும். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. சைக்காட்டிக் ப்ராப்ளம் யாருக்குப்பா? சிவகாசி. மனோநிலைகள் சரியில்லாமல் பாதிக்கப்பட்டது யாரு? யாருமா அவரு? அத்தானா?
20 வருஷத்துக்கு மேலே மாத்திரை உரைச்சோம், செத்து போயிடுவோமாங்கிற பயம் தெரியும்.
ஒன்றும் இல்லை, கையப்படி பொறுத்துக்கா. நீங்களாம் அங்கே தள்ளி போங்க, பக்கத்தில் வா. கண்ணை மூடுறா, கண்ணை முடிக்கா. அழுதனா கொஞ்சம் கொஞ்ச நேரம் போய் அழுதுட்டு வரையா? ஒரு வாரத்தில் உட்காந்து அழுதுட்டு வந்துடுதேடா, அழுது முடிச்சுட்டு வந்து உட்காரேன்.
அடுத்த மாதத்துலேருந்து மாத்திரையை நிப்பாட்டிக்கலாம். என்ன, இப்பொழுது இவனுடைய உள்மனதுக்குள்ள ஒரு ஜீவகாந்த சக்தியை கொடுத்துருக்கேன். இனிமேல் இவனுக்கு பயம் வராது, தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணம் வராது, மனநிலைகள் தெளிவாயிருவான், நிம்மதியாக தூங்கி எந்திப்பான். இந்த மாதிரி இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்டுக்கா, இதை வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கா. சித்திரை மாதம் 15க்கு மேலே தொழில் நல்லாயிருக்கும். நாளையிலிருந்தே என்றும் இன்ப ஒற்றுமையாக ஆகிவிடுவீர்கள். நல்லா இருக்கும். வாங்கம்மா. பராசக்தி சுரூபாய நமோ. போயிட்டு வாங்க. கோர்ட்டில் கேஸ் யாருக்கு? கோர்ட்டில் கேஸ் கால் வந்துட்டு வரலாம். பாட்டாலே புத்தி சொன்னா, பாட்டாலே புத்தி சொன்னா. வரலாம். என்னக்கா வழக்கு? வீட்டு சம்மந்தமாகவா?
நிலத்துக்காக வந்து தீர்ப்பு அப்பீல் பண்ண சொன்னீங்க சாமி.
என்னைய பிடிச்சி அப்பீல் பண்ணிக்கா, வெற்றியாக்கி தரேன்.
இப்போ பாப்பாவுக்கு வெளிநாட்டுலேருந்து வந்துட்டாங்க. அன்றைக்கி வந்தா சாமி 2 தடவை வெளிநாட்டுலேருந்து வந்துட்டாங்க. விசா வரணும், வேலை வரணும்.
வர வச்சாச்சு.
ஆ
22 நாட்கள் பொறுமையாக இருந்து ஜெயிச்சுக்கா. போயிட்டு வா.
குலசாமி குலசாமி வீட்டுக்குள்ள.
கருப்பசாமிக்கு அறந்தாங்கி, மரந்தாங்கி இல்லப்பா, அறந்தாங்கி, அறந்தாங்கி, அறந்தாங்கி. வீட்டு பக்கத்தில் ஓடை யாருக்கு இருக்கு? ஓடை, நீர் ஓடை. வா, நீந்தான் கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சும்மா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னென்ன வேணும்? உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று தெய்வமாக வருது. அது வந்து இன்னும் அமைதி பெற்றாமல் அந்த வீட்டுக்குள்ளேயே உலாவிக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு திருமாங்கல்ய சக்தியை எடுத்து கொடுக்கறதுக்கு அது ஒரு தடையாக இருக்கு. இப்போ 3 ஆண்டு காலங்களாகவே மங்களகரமான கல்யாணம் சம்பந்தமான விஷயத்தை முயற்சித்து எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காம மனது விரக்தியாக இருக்கேன். அதை நான் ஜெயிச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா, பஸ் போயிட்டு வா.
கனி நல்ல கனியாக எடுத்து போடுங்களேன். வேற என்னப்பா வேணும்?
பையனுக்கு வேலையில் படிச்சுட்டு சும்மாவே இருக்கிறான்.
அவனுக்கு வேலை 6 மாதத்துக்கு பிறகு நடக்கும். இந்த சந்தோஷமா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? உடல்நிலை சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? தான் வச்சிருக்கிற கடை தொழில் என்ன கடை?
மளிகை கடை.
கால் வந்துட்டு வா. என்னம்மா செய்யணும் கடைக்கு?
அவருக்கு பர்மிட் கிடைக்கணும். என் பொண்ணு கல்யாணம்.
அந்த பெர்மிட் இன்னொரு 3 மாதத்தில் உனக்கு கிடைக்கும். எல்லாம் ஜெயிச்சு வந்துடுவேன். இந்த கடன் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்?
பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும். என் நாத்தனா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
3 மாதம் ஆகும். வெற்றியாகி நடத்துவான். இரு, எந்த ஊர் உனக்கு? கிளறிடாம இல்லை அறந்தாங்கியை கூப்பிட்டுருக்க, நீ ஆத்திரப்பட்டு எந்திக்க. என்னை அவன் ஒரு சப்ஜெக்ட் கூட ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விஷயத்துக்கு சொல்லுவான். அப்படி என் மகன் எனக்கு அடங்கணும். உன் மகன் உனக்கு அடங்குவானால? நீ அடங்குனியா ஒப்பனுக்கு? காலில் வந்துட்டு வாப்பா. கோடி கோடியாக கையில் வச்சிருக்கியப்பா.
ஒண்ணுமே இல்லை.
இதுக்குள்ளே என்ன இருக்கு?
பையனோட
வேற உள்ள எதுவும் இருக்கா? காலில் வந்துட்டு வா. உட்கார், குழப்பம் இல்லாமல் உட்காரு. அதை வெளியே காட்டாத, சட்டத்துக்கு விரோதம். உன் பையனுடைய மனநிலைகளை பார்த்தேன். இப்போ சனி பகவானுடைய ஆட்சியில் சொல்லு கணங்காத சூரபத்மனை மாதிரி அடங்கிட்டு இருக்கான். ஒன்று தகப்பன் வீட்டில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவன் இருக்கணும். அப்படி ஒரு நிலைமை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில நீ நடத்தக்கூடிய தொழில்லையும் கொஞ்சம் நஷ்டமும் மனக்குழப்பமும் நடக்கு. இடமாற்றம் தேவையா அப்படின்னு பார்த்தேன். இடமாற்றம் வேண்டாம், அதிலேயே நடத்திக்கலாம். அவங்கள சம்மதிக்க வச்சு உனக்கு செட் பண்ணி தந்துருந்தேன். இது போக நீ அன்பு வச்ச ஒரு நட்புக்குரிய ஒரு நபர் உன்கிட்ட இப்போ தொடர்பாக இல்லை. அதை உனக்கு நான் இப்போ நட்பை உருவாக்கி தந்தா போதுமா? ஏன்டா உள்ளத்துக்குள்ளே சிரிக்க? அது கிடைச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
நல்ல நண்பர்கள் உலகத்துக்கு தேவை. அதனுடைய அடிப்படையில் அந்த நட்பு வளரும். சந்தோஷமாரு. 2 பூ வச்சுருக்கேன், எண்ணி வச்சுக்கா. கருப்பசாமிக்கு இப்படியும் செய்வீங்களான்னு யாரும் கேட்காதீங்க. நட்பு இது வந்து தப்பாக நினைக்காங்க. தங்கம் இல்லை. ஆமா, யார்? மதுரை மாநகர். ஏம்மா ஏ புயல் கணக்கு வரீங்க அங்கே. மதுரை உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மனைவியினுடைய மனநிலைகளும் சரியில்லை, உடல்நிலைகளும் சரியில்லை. விடாம என்னத்தையாவது அவளா திங்க் பண்ணி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இது யாரு செய்வனை வச்சதுன்னு எனக்கு தெரியணும். அதை நிப்பாட்டி என் பொண்டாட்டியை நல்லாக்கி தரணும். இந்த வயசுக்கு மேல நான் வேற துணையை தேட முடியுமா? அதனால என் வாழ்க்கையை செம்மையாக்கி கொடுன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வீட்டுக்குள்ள செய்வனை இருக்குங்கிறது உண்மைதான்ப்பா. அதனால அவன் உயிரை காப்பாத்தி தெளிவான பொம்பளை ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். கோயில் நிர்வாகத்தில் சொன்னா நீங்க எதிர்த்து பேசக்கூடாதுங்க. உங்களுக்கு தான் அவங்க சேவை செய்தாங்க. ஒரு கிடாய் ஒன்று எங்கேயும் வேண்டுதல் முடி விட்டுருக்கியா?
ஆமாம் சாமி, வருஷம் வருஷம் விட்டு மினியனுக்கு
வெட்டிக்கா, உன் மனைவியை நல்லாக்கி தரேன், காப்பாற்றிட்டேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு சம்பளம் கொடுங்க சாமி, 3 வருஷமாக இருக்கேன்.
இந்த பணத்தை கூட்டியாச்சு, போயிட்டு வா போ. அதே மதுரை மாநகர் எல்லை என் பிள்ளையினுடைய வாழ்வை தெளிவு பண்ணி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, என்னம்மா எங்க இருக்கு உன் பிள்ளை?
பையனுக்கு கல்யாணம்.
கால் வந்துட்டு வா. மனசை அளப்பா இது, கும்பிட்டு வா. ஏக்கா நல்லா இருக்கியா அக்கா? சுகமா இருக்கீங்களா? வாங்க. உன் பையனை பற்றி எதையும் சொல்லிடுவோம்னு சொல்லி பயப்படுதியா? அவன் யோக்கியதையை சொல்லணுமா சொல்ல வேண்டாமா?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
சொல்லணுமோ?
நல்லா தான் இருக்காங்க.
குட்டுகளை சொல்லணுமா கூடையிலே அள்ளணுமா?
சொல்லுங்க சாமி. அவன் நல்லா இருந்தான்.
அவனுடைய நட்பு பழக்க வழக்கங்களால் அவனுக்கு மனக்குழப்பம் ஏற்படும்.
இனிமேல்
ஆமாம், அதனால் கல்யாண விஷயத்தில் அவன் கொஞ்சம் தடையான நேரங்களை ஒட்டிக்கிட்டு இருக்கான். அதனால் வைகாசி விசாகத்துக்கு பிறகு அவனுக்கு கல்யாணத்தை பேசு, அவனுக்கு தொழிலும் அமையும், கல்யாணமும் அமையும். இந்தா நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு வரேன்னு வந்துருங்க சாமி. ஆனால்
வேண்டாம்னுட்டேன், போயிட்டு வா. அந்த குடும்பம் உன்னைய தனியை பிரிச்சிரும், உன் பிள்ளைய தூக்கிட்டு போயிடும்.
சரி, வைகாசிக்கு அப்புறம் வர்றதுங்க.
டிங் டிங் வா, பார்த்துக்கோ. கர்மசாமிக்கு திருமணம் முடித்த பின்பு என் பிள்ளை வாழ்க்கையில குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? யாரையா? வரேப்பா. யாருக்கு திருமணம் முடிச்சிருக்கீங்க? கல்யாணம் முடிச்சாச்சா? குழப்பம் என்ன குழப்பம்? இன்னொரு ஆள் இருக்காங்களே, யாருமா நீங்க வா. யாருக்குமா கல்யாணம் முடிச்சு வச்ச நீ? வா, நீ வா, நீ உட்காருப்பா, வரேன். இன்னும் கொஞ்சம் வழி தானே மச்சான். வா. ஒரு கயிறை எவ்வளோ தூரம் தான் ஒரு மனுஷன் இழுக்க முடியும்? அளவுக்கு மீறி இழுத்தா என்ன செய்யும்? என்ன செய்யும்? அந்து போயிடும். அதை மாதிரி உன் பிள்ளை வாழ்க்கையில் இப்போ சம்பந்தம் கண்ட வழியில் குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு.
என் மகன்
அங்கேருந்து பிரித்து கொண்டு வரணும்னு நினைக்கிறியா? அதான் கயிறை இழுத்தா அந்து போயிருங்கிறதுக்கு சொன்னேன். அப்படி அத்து விடுற பழக்கம் எனக்கு கிடையாது. நீ என்கிட்ட அந்த வரம் கேட்டது தப்புலா.
என் மகன் எனக்கு வேணும் சாமி.
உனக்கு வேணுமோ? அவன் வேற வழியை பார்த்துக்கிடுவாளோ?
அவதாயிரம் அவ போட்டு சாமி. ஏன் என் மகன்
அருமையான வரலாறு. கால் வந்துட்டு வா.
அவதான்.
பார்த்துக்க. சாதகம் அப்படி இருக்கா? ஓகே. வாமா, சித்ரா பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாரு, ஒரு விடையோடு வருவாய், வெற்றி உண்டு.
சரி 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 சரி
ஆவேசப்படாத, வார்த்தையை அடக்கிக்கா, போயிட்டு வா.
வாங்க.
<clears throat>